இந்தியா பாகிஸ்தானின் மிக முக்கியமான பலவீன பகுதியாக கருதப்படும் நீர் ஆதாரத்தில் அழுத்தம் ஏற்படுத்தி உள்ளதாக அங்கு பரவலாக கருதப்படுகின்றது. குறிப்பாக இந்தியா மேற்கொண்டுள்ள ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளுக்கு பிறகு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்தும் முடிவு எடுத்துள்ளது. இந்த முடிவு பாகிஸ்தானின் தலைநகர் இஸ்லாமாபாத் கடந்த பல ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அரசியல் மற்றும் தூதரக பரபரப்பை சந்திக்க செய்தது. 2025 ஏப்ரல் 23ஆம் தேதி பஹல்காமில் நடைபெற்ற தீவிர தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்த சம்பவம் இந்தியாவின் இந்த கடுமையான நடவடிக்கைகளுக்கு நேரடி காரணமாக அமைந்தது. இதனால் ஒப்பந்தம் சார்ந்த தொழில்நுட்ப நடவடிக்கையாக அல்லாமல் அரசியல் மற்றும் மூலோபாய எச்சரிக்கையாகவே இந்த முடிவு உலக அளவில் பார்க்கப்பட்டது. 1960ஆம் ஆண்டில் கையெழுத்தான சிந்து நதி நீர் ஒப்பந்தம் இந்தியா பாகிஸ்தான் உறவுகளில் நீண்ட காலமாக ஒரு தனித்துவமான நிலையை பெற்றிருந்தது. ஆனால் இப்போது இந்தியா அந்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தானின் தீவிர நடவடிக்கைகளுடன் நேரடியாக இணைத்துள்ளது. சாதாரண ஒத்துழைப்பு தொடர்ச்சியான பகைமை சூழலில் சாத்தியமில்லை என்பதே இந்தியாவின் அடிப்படை செய்தியாக வெளியிட்டது. இதனால் பாகிஸ்தான் உடனடியாக அதிர்ச்சி அடைந்தது. ஏனெனில் அந்த நாடு பெருமளவில் சிந்து நதி திட்டத்தை சார்ந்துள்ளது. பாகிஸ்தானின் விவசாயத்தின் பெரும் பகுதி இந்த நீரின் மீதுதான் உள்ளது. நீர் சேமிப்பு வசதி மிகவும் குறைவாக இருப்பதும் முக்கிய அணைகள் ஏற்கனவே குறைந்த நீர்மட்டத்தை எட்டியிருப்பதும் அங்கு பெரும் கவலையை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் பாகிஸ்தான் அரசு நீரை தேசிய உயிர்நாடி என அறிவித்து அதில் தலையீடு ஏற்பட்டால் அதை போர் செயலாக கருதப்படும் என எச்சரிக்கை விடுத்தது. இந்தியாவின் முடிவுக்கு பிறகு பாகிஸ்தான் பல்வேறு வழிகளில் எதிர்வினை தெரிவித்தது. வெளிநாட்டு தூதர்களை அவசரமாக அழைத்து இந்தியாவின் நடவடிக்கைகளை ஒப்பந்த மீறல் என விளக்கம் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. நாடாளுமன்றம் மற்றும் செனட் குழுக்கள் கடுமையான தீர்மானங்களை நிறைவேற்றியது. சர்வதேச அளவில் இந்த விவகாரத்தை உலக கவனத்திற்கு கொண்டு செல்ல பாகிஸ்தான் தீவிரமாக முயற்சித்தது. ஐக்கிய நாடுகள் சபை, இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு, உலக வங்கி உள்ளிட்ட அனைத்துலக அமைப்புகளில் மனுக்கள் மற்றும் விளக்கங்கள் அளிக்கப்பட்டன. மனிதாபிமான பேரழிவு ஏற்படும், கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கை பாதிக்கப்படும் என்ற வாதங்களும் முன்வைக்கப்பட்டன. அதே சமயம் சர்வதேச நீதிமன்றங்கள் மற்றும் நடுவர் அமைப்புகளிலும் சட்ட நடவடிக்கைகள் துவங்கப்பட்டன. குறுகிய காலத்திலேயே பல உயர்மட்ட வெளிநாட்டு பயணங்கள், சர்வதேச மாநாடுகள், சட்ட நடவடிக்கைகள் மற்றும் உள்நாட்டு அரசியல் இயக்கங்கள் நடைபெற்றன. ஆனால் இந்தியாவின் நிலைப்பாடு தெளிவாகவும் உறுதியானதாகவும் இருந்தது. இந்த ஒப்பந்தம் முழுமையாக ரத்து செய்யப்படவில்லை. அது தற்காலிகமாக செயல்பாட்டில் மட்டும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் நிபந்தனை எளிமையானது. பாகிஸ்தான் தனது மண்ணில் இயங்கும் தீவிர அமைப்புகளை முழுமையாக கலைத்து அரசு கொள்கையாகவும் தீவிரவாதத்தை கைவிட வேண்டும். மும்பை குண்டு, புல்வாமா தாக்குதல், பஹல்காம் சம்பவம் போன்ற பல்வேறு தாக்குதல்களின் பின்னணியில் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்தியா தீவிரவாதத்தை அடிப்படையாக கொண்ட சூழலில் எந்தவித ஒத்துழைப்பும் சாத்தியமில்லை என்ற வலுவான செய்தியை உலகிற்கு அனுப்பியது. இந்த அடிப்படை பிரச்சினையை தீர்க்காமல் இந்தியாவை குற்றம் சாட்டுவதில் பாகிஸ்தான் கவனம் செலுத்துகின்றது. தீவிர அமைப்புகள் அங்கு திறந்த வெளியில் செயல்படுவதாக உள்ள குற்றச்சாட்டுகளும் பதிலளிக்காமல் ஒப்பந்த விவகாரத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்துகின்றது. இதனால் இந்தியாவின் இந்த நடவடிக்கை சிந்து நதி நீர் ஒப்பந்தம் அரசியல் சூழலுக்கு அப்பாற்பட்டது என்ற பாகிஸ்தானின் நீண்டகால நம்பிக்கையை முற்றிலும் உடைத்துள்ளது. இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகள் மற்றும் சிந்து நதி நீர் ஒப்பந்த இடைநிறுத்தம் பாகிஸ்தானின் அரசியல், தூதரக மற்றும் உள்நாட்டு சூழல்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நீர் ஆதாரம் பாகிஸ்தானின் உயிர்நாடி என கருதப்படும் நிலையில் இந்தியாவின் இந்த முடிவு தீவிரவாதத்திற்கு எதிரான கடுமையான எச்சரிக்கையாகவும் மூலோபாய அழுத்தமாகவும் உலகில் பார்க்கப்படுகின்றது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.